நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்தா அருணாச்சலம். நான் இப்போ தேவகோட்டையில் கோட்டையம்மன் கோயில் திருவிழா நடக்குது, அதை பற்றி பேசலான்னு இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாமா? காவல் தெய்வமாக தேவி அமர்ந்த கோட்டை என்பதால் இந்த ஊர் தேவி கோட்டை என்று அழைக்கப்பட்டது. இதுவே பிற்காலத்தில் மருவி தேவகோட்டை என்று ஆனது. ஊருக்கு வெளியே ஆற்றங்கரையில் இந்த அம்மனின் பழங்கால கோவில் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் அம்மனுக்கே உரித்தான பிரத்யேக மாதமான ஆடி மாதம் இந்த கோட்டை அம்மனை ஊருக்குள் கொண்டு வந்து நகரத்தார் கூடி 15 நாள் திருவிழா எடுத்து கொண்டாடுகிறார்கள். ஆடி மாதம் முதல் திங்கட்கிழமை ஆற்றில் இருந்து குடத்தில் நீர் எடுத்து ஆற்றங்கரை கோட்டையம்மன் கோயிலில் வைத்து தென்னம் பாழையை அதில் வைத்து அம்மனை ஆவாகனம் செய்து ஊருக்கு நடுவே உள்ள நகரத்தார் சமூக கூடமான நகரப்பள்ளி கூடத்தில் வைத்து அம்பிகையை எழுந்தருளச் செய்து உலகம் போற்றும் வகையில் திருவிழாவை ஆண்டுதோறும் devakottai nagarathar நடத்தி வருகின்றனர். இந்த சமூக கூடமும் அதனை ஒட்டிய கோவிலும் devakottai நகரத்தார்களின் 40 வகை பங்காளிகளைச் சேர்ந்த ஏறத்தாழ 5000 புள்ளிகளுக்கு பாத்திரமானது. இதனை சுழற்சி முறையில் 40 வகை பங்காளிகளைச் சேர்ந்த 5 அறங்காவலர்கள் 2 வருட காலம் மிகச் சிறப்பாக நிர்வகித்து வருகிறார்கள். கோட்டையம்மன் கோயில் மேடை மிக விசேஷம். இக்கோயில் கர்ப்ப கிரகத்தில் மேடை மட்டுமே எப்போதும் இருக்கும். சக்திமிக்க அம்மனை ஒரு கலச நீரில் எழுந்தருளச் செய்து 15 நாட்கள் மட்டுமே வைத்திருப்பார்கள். அந்த தூய இடத்தில் நீர் கலசத்திற்கு கீழ் முளைப்பாரியும் வளர்ப்பார்கள். இங்கு ஒரு வார பிரார்த்தனை மிகவும் விசேஷம். கல்யாணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, உடல் நலம், படிப்பு, வழக்கு தீருதல், வெளிநாட்டு பயணம் போன்றவற்றை வேண்டி வெள்ளியில் செய்த அடையாளங்களை அலுவலகத்தில் பணம் கட்டி வாங்கி ஒரு தட்டில் வைத்து அம்மனுக்கு சாத்தி பூஜை செய்து அந்த பொருட்களை திரும்ப அலுவலகத்தில் ஒப்படைத்து விடுவார்கள். இவ்வாறு நம் வேண்டுதலுக்கு ஏற்ப பொருட்களை வாங்கி வைத்து வழிபட அடுத்த ஆண்டு திருவிழாவிற்குள் அவை நிறைவேறிவிடும் என்பது நம்பிக்கை. இதுபோல் வேண்டுதல் நிறைவேறி அடுத்த ஆண்டு அம்மனுக்கு நன்றி கூற அதே பொருட்களை மீண்டும் வாங்கி வைத்து வழிபடுபவர்கள் பலரை ஆண்டுதோறும் காண்கிறோம்.
வேறு மதத்தினரும் நம் அம்மனை நாடி வந்து ஒரு வார பிரார்த்தனை செய்கிறார்கள். ஊரின் காவல் தெய்வம் என்பதாலும் அவர்களின் விருப்பம் நிறைவேறுகிறது என்பதாலும் அம்மன் சக்தியை உணர்ந்ததாலும் மத வேறுபாடின்றி ஊர் மக்கள் ஒன்று கூடி ஒற்றுமையாக வழிபடுகிறார்கள். devakottai nagarathar எங்கு இருந்தாலும் ஆண்டுதோறும் தேவகோட்டை வந்து இவ்விழாவில் கலந்து கொள்வது வழக்கம். கோவில் முகப்பில் உள்ள பீடத்துக்குத்தான் காலை மாலை என இரு வேளையும் அபிஷேக ஆராதனை நடைபெறும். பிரதிஷ்டை செய்யப்பட்ட அம்மனுக்கு அபிஷேகம் இல்லை. ஆராதனை, அர்ச்சனை, அலங்காரம் மட்டுமே உண்டு. அம்மன் ஒவ்வொரு நாளும் மலர் அலங்காரம், காய் அலங்காரம், கனி அலங்காரம், பண அலங்காரம் என்று வெவ்வேறு விதமான அலங்காரங்களில் ஜொலிப்பாள். தொடர்ந்து 2 செவ்வாய்க்கிழமையிலும் விசேஷமான பொங்கல் வைக்கும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை காலையில் நகர சிவன் கோயிலில் இருந்து ஆண்களும் பெண்களும் பால்குடம் சுமந்து வந்து அம்பிகைக்கு அபிஷேகம் செய்வார்கள். அதே நாளில் மாலை 6 மணிக்கு பூத்தட்டு எடுத்து வந்து பூச்சொரிதல் விழா நடைபெறும். இரண்டாவது வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை மங்களமாக நடைபெறும். மேடை அமைத்த உடனேயே ஆண்டுதோறும் ஊரில் மழை பெய்யும் அதிசயம் இன்னும் நடைபெற்று வருகிறது. இந்த 15 நாட்களும் ஊர் எல்லைக்குள் மாமிசம் விற்பனை செய்வது கிடையாது. மாற்று மதத்தவர்கள் கூட ஊர் எல்லையை தாண்டியே மாமிசக் கடைகள் அமைத்து வியாபாரம் செய்வர். இந்த 15 நாளும் கோவிலில் தினமும் காலை தொடங்கி இரவு முழுவதுமாக ஆண்களும் பெண்களும் 108 முறை 1008 முறை என்று வலம் வருபவர்கள் ஏராளம். மாவிளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவர். இளநீர் கண் திறந்து வைத்து வழிபடுவர். நீர்மோரும் பானக்கமும் கொடுத்து கொண்டிருப்பார்கள். மூன்றாவது திங்கட்கிழமை 9 மணிக்கு மேல் நீரில் எழுந்தருளி செய்த அம்பிகையையும் முளைப்பாரியையும் ஊர்வலமாக மேளதாளங்கள் முழங்க அருகில் உள்ள ஊரணியில் நீரில் வைக்கும் சுப நிகழ்ச்சி நடைபெறும். ஆக 15 நாள் திருவிழா இது. திருவிழா முடிவடைகிறது. நானும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.